Hi what's welcome to the Hidden Real channel. இப்போ நான் இங்கே உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த இந்த இருக்கு இல்லையா, இது வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு விவசாய கழிவுகளை நம்ம மக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி மக்க வைக்கும்போது இந்த இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கு பாருங்க, இந்த கோ இது பூரா, இந்த ஒயிட் பூரா, இது பூரா வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம மழை பெஞ்ச உடனே ஒரு மண் வாசனை அடிக்குது இல்லையா, அதுக்கு அதுக்கு அந்த மண் வாசத்துக்கு உருவாக்கக்கூடிய ஒரு வகை பாக்டீரியா தான் இந்த பாக்டீரியா. இந்த பாக்டீரியாவை வந்து ஆக்னோமைசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாக்டீரியானா உருண்டை வடிவமாக இருக்கும், நம்ம மைக்ரோஸ்கோப்பில் படங்கள்லாம் பார்த்துருப்போம். இது வந்து எப்படின்னா பூஞ்சைகள் போல் நூல் போல் இருக்கும். அதாவது ஃபிலமெண்டஸ் பாக்டீரியா வகையை சேர்ந்தது. இதுதான் வந்து இந்த அங்கப்பொருள்கள் மக்க வைக்கிறதுல பெரிய பங்காற்றுறது. இது வந்து எப்படின்னா ரொம்ப டெம்பரேச்சர், அதாவது அறுபது எழுபது டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் கூட உயிர் வாழ்ந்து அந்த இப்போ நம்ம குப்பையை குமிச்சு வச்சுருந்தோம்னா தோணும்னா சூடாக இருக்கும் இல்லையா, அந்த வெப்பநிலையும் உயிர் வாழக்கூடிய உயிர் வாழ்ந்து இந்த அங்கப்பொருள்களை சிதைக்கக்கூடிய ஒரு உயிரினம். இப்போ நம்ம இந்த பதிவை எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, முக்கியமாக இந்த இந்த மேட்டில் இருக்குல்லையா, இந்த மேட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெரி my ரொம்ப மைனூட்டாக ரொம்ப பவுட்ரு போல், அதாவது வைரம், அந்த வைரத்தூள் வைரத்தூள் வந்து இருந்து இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி வந்து கிறிஸ்டல்ஸ், சில கிறிஸ்டல்ஸ் வந்து இது ஃபுல்லாகவே இருக்குது. இது ரெக்கார்டில் தெரியுதா என்னன்னு தெரியல, ரெக்கார்டு பண்ண முயற்சி பண்ணுறோம். என்ன சின்ன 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 இந்த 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 ரக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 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 ரக்கத்தை இந்த மைனூட் மைனூட்டாக இருக்கா, இதெல்லாம் அந்த கிறிஸ்டல்ஸ் தான். வெ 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 வெயிலில் வைக்கும் போது வெ அப்படியே ஒளிருது. ஆனால் ரெக்கார்டில் எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த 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 இருக்குல்ல, இந்த மைனூட் ஒயிட்டாக ஒயிட் ஒயிட்டாக இருக்கிற இதெல்லாம் வந்து அந்த கிறிஸ்டல்ஸ் தான். இந்த கிறிஸ்டல்ஸு இந்த இந்த மேட்டு இருக்கிற இடம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி நிறைய இருக்குது, பவுட்ரு போல் இருக்குது. அதை வந்து என்ன இந்த இந்த ஆர்கானிசம் தான் செக்ரேட் பண்ணுதா அல்லது வந்து இந்த இந்த பார்த்தீங்க இந்த ஒயிட்டாக இருக்கும், இந்த இந்த ஒயிட்டெல்லாம் கூட அந்த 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 இந்த இந்த சின்ன இருக்கிறது இதெல்லாம் வந்து அந்த கிறிஸ்டல்ஸ் மாதிரி இருக்குதா என்ன, இது செக்ரேட் பண்ண இந்த இந்த ஆர்கானிசம் செக்ரேட் பண்ணுதா, என்ன கிறிஸ்டல், எதை எங் எப்படி செ எதுக்காக செக்ரேட் பண்ணுது, ஏ அப்படியா, இல்லை அங்கப்பொருள்கள் உள்ளே இருந்தக்கூடிய அந்த சிலிக்காவா அப்படிங்கிறது எதுவுமே நம்மளுக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப அதான் வந்து வைரத்தூள், வைரத்தை நொறுக்கி போட்டு அந்த சின்ன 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 சின்னதாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து மின்னிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த அதை க்ளோஸில் இன்னொன்றில் காட்டுறேன். இந்த இந்த இருக்கு பாருங்கள், இந்த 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 ஒயிட் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, இந்த இதான் இந்த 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 இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் ஒயிட்டாக இந்த இதில் இருக்கு இல்லையா, இதில் இருக்குது இந்த இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது தான் இந்த கிறிஸ்டல்ஸு. இந்த க்ளோஸில் கொண்டு போனால் இதாகிடுது. அந்த ஓகே, அந்த அந்த இப்போ நான் க்ளோஸ் ஆக அந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் அந்த கிறிஸ்டல்ஸ் தான். என்ன இன்னும் கொஞ்சம் இப்படி கொண்டு வரேன். இப்போ இப்போ வந்துட்டு ரொம்ப ஜூம் பண்ணி ரொம்ப க்ளோஸாக கொண்டு போகும்போது அந்த அந்த ஒயிட் ஒயிட்டாக அந்த கிறிஸ்டல்ஸ் தெரியுது. இது இது வந்து ஒரு ஒரு விசித்திரமாக இருந்துச்சு. சரி, இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் வந்து நான் இப்போ தான் வெரி ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். சரி, அதை தான் பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த இந்த பதிவை செஞ்சிட்ருக்கோம். நம்ம மைக்ரோஸ்கோப்பில் வச்சு மறுபடியும் பார்க்க போகிறோம். அது என்ன கிறிஸ்டல், எங்கே எப்படி செக்ரேட் ஆகுது, இல்லை சிலிக்கா கிறிஸ்டல்ஸா, இல்லை வேறு எதுவும் கிறிஸ்டல்ஸா, இல்லை இந்த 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 பாக்டீரியா எதுவும் அந்த கிறிஸ்டல்ஸை செக்ரேட் பண்ணுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து அதை ஸ்டடி பண்ணிவிட்டு மறுபடியும் அப்டேட் பண்ணுவோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.